Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வியாழக்கிழமையும் இன்றைக்கி வியாழ வெள்ளிக்கிழமையுமான இன்றைக்கி என்னென்ன நடந்தது அப்படின்றத பற்றி தான் நம்ம ஒரு சின்ன ஒரு வீடியோவாக நான் வந்து போட்டிருக்கேன். நேற்று வந்து சாயந்தரமாக ஒரு நாலு மணியை போல் எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் வீடு பக்கத்துலேயே இருக்குது, பக்கத்து தெருவில் இருக்கும். நம்ம வந்து வீடு ஷிஃப்ட் ஆகி இன்றைக்கி நம்ம நாங்கள் வந்து மதுரைக்கு வந்துட்டோம். மதுரையில் திருமங்கலத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். பக்கத்து பக்கத்துலேயே வந்து அண்ணன் தம்பியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்க அண்ணனோட பாப்பா அது வந்து எங்கள் பேத்தி. எங்கள் பேத்தி நல்லா பேசுவாள், அதனால் வந்து வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். அவள் வந்து பின்னாடி கொல்லை பக்கமாக வந்து கோதுமை மிளகா தனியெல்லாம் காய வச்சுருக்காங்க. அதை எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டா, பேசவே இல்லை. அதனால் அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து நான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன் வீட்டில் வந்து முருங்கைக்கீரை எல்லா காய்கறியுமே போட்டிருக்கோம். அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிட்ருக்கேன். முள்ளங்கி, கீரை வகைகள், சாம்பார் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் இதெல்லாம் நட்டு விட்டுருக்கோம். இந்த முள்ளங்கி செடி பாருங்கள், அந்த ஓரத்தில் கரையில் இருக்கக்கூடியது முள்ளங்கி அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. அடுத்த வாரம் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே நான் வந்து முருங்கைக்கீரை பறிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். முருங்கைக்கீரை பறிச்சுட்டு பேத்தியை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன். அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமையில காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கொஞ்சம் மீதமான சாதம் அதிகமாக இருந்தது, பழைய சாதம். அதை நம்ம வந்து கீழே போடாமல் இந்த மாதிரி ஐடியா பண்ணி செஞ்சோம்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், நம்ம சாப்பாட்டுக்கு சைடிஷாகவும் எடுத்துக்கக்கூடியது. இந்த சாதத்தை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி முறுக்கு மாதிரி பிழிஞ்சு காய வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி கிள்ளி கிள்ளி காய வச்சு எடுத்திங்கனாலும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதத்தை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். எத்தனை பேர் இதை செய்வீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து போடுறேன். அப்படியே நேற்று எடுத்துகிட்டு வந்த முருங்கைக்கீரையை நிழல் உளுத்தலாம் உளுத்தலாம் அப்படின்ட்டு மாடிப்படியிலேயே அந்த நிழல் படுற இடத்துல ஒரு கோணி விரிச்சிட்டு அதில் போட்டிருக்கேன். கொம்பு அது தனியாக வந்துடும், இலை தனியாக வந்துடும். மறுநாள் வந்து கொம்பெல்லாம் எடுத்து போட்டு இலை மட்டும் எடுத்து காய வச்சு நம்ம வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடியை அரைக்க போகிறேன். முன்னாடியே நம்ம சேனலில் முருங்கைக்கீரை இட்லி பொடி நான் வந்து அரைச்சிருக்கேன். வேணுன்றவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்பவுமே ஹீமோகுளோபின் அதிகம் உள்ளது. நம்ம முருங்கைக்கீரை எல்லாருக்குமே ரொம்ப சத்தும் கூட. அதனால் வந்து எந்த ஏதாவது ஒரு வகையில் நம்ம சாப்பிடணும். அப்படியே நம்ம கீழே வந்துட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, பூஜை பண்ணணும். அதனால நம்ம இந்த வீட்டுக்கு வந்துட்டு இன்னைக்கு தான் நான் வந்து விரிவான அந்த பூஜை செய்ய போகிறேன். நான் பாதி வந்து மறிக்கொழுந்து இதெல்லாம் பூ போட்டேன், கதம்ப பூக்கள்லாம் போட்டேன். இருந்தாலும் நம்ம வீட்டில் செம்பருத்தி பூ, வெள்ளை அரளி, சிகப்பு அரளி பூ இருக்கிறதுனால அதை பறிச்சுக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு பூஜைக்கு பறிக்கலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து நான் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ செம்பருத்தி மட்டும் பறிச்சுட்டேன். ஒரு நாலஞ்சு பூக்கள் இருக்குது. மஞ்சள் அரளி, சிகப்பு அரளி இருக்குது. அது கொஞ்சம் நேற்றே வந்து சிகப்பு அரளி ப பறித்து கட்டி வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து பூஜைக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லா பூவையும் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிட்டு இன்றைக்கி வந்து லஞ்சு ரெடி பண்ண போகிறேன். அதை தான் உங்களுக்கு வீடியோவாக காமிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து ஒரு செம்பருத்தி பூ வந்து நான் அன்னபூரணி வந்து சிலை வச்சுருக்கேன். ஒரு சிலர் வந்து சின்னதாக வந்து பித்தளையில் வச்சுருப்பீங்க. நான் வந்து இந்த மாதிரி பீங்கானில் வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பச்சரிசி துவரம்பருப்பு வர வச்சுட்டு ஒரு விளக்கு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து செம்பருத்தி பூ வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ பூஜை ரூமில் நான் பறிச்சுட்டு வந்த செம்பருத்தி பூ, வீட்டில் இருந்த அந்த கதம்ப பூ எல்லாமே பன்னீர் ரோஜா எல்லாமே சேர்த்து சாமிக்கு எல்லாம் வச்சுட்டு விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றி பூஜை பண்ணிட்டேன். இந்த பூஜையை முடிச்சுட்டு தான் இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ப்ரிப்பரேஷன் பண்ணி சாப்பிடணும். இது வந்து நாங்கள் வந்து வீடு ஷிஃப்ட் ஆகி இப்போ எங்கள் ஊர் மதுரைக்கே நாங்கள் திருமங்கலத்துக்கே வந்துட்டோம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்துக்கே வந்துட்டோம். அதுதான் அந்த வீடு தான். அந்த வீட்டில் இருந்து தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து போடுறேன். இது சும்மா ஒரு ஒரு என்ன நடந்து இன்றைக்கி என்ன பண்ணேன், வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை சேர்த்து என்ன நடந்தது எங்கள் வீட்டில் அப்படின்றத தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.